திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் அரசு அடுக்குமாடி குடியிருப்பில் வீடு வாங்கி தருவதாக இருபதற்கும் மேற்பட்டோரிடம் மோசடி செய்த பாஜக முன்னாள் நகர செயலாளரை போலீசார் கைது செய்தனர். அவிநாசி சூளை பகுதியில் தமிழ்நாடு நகர்ப்புற மேம்பாட்டு வாரியம் மூலம் அமைக்கப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பில் வீடு வாங்கி தருவதாக அவிநாசியைச் சேர்ந்த பாஜக முன்னாள் நகர செயலாளர் நவீன்குமார், ஆனந்தி என்பவர் உட்பட இருபதற்கும் மேற்பட்டோரிடம் சுமார் ஏழு லட்சம் ரூபாய்க்கு மேல் பெற்றுக்கொண்டு வீடு வாங்கி தராமல் ஏமாற்றியது விசாரணையில் தெரியவந்தது. பணத்தை திரும்ப கேட்டபோது மிரட்டியதுடன் ஆனந்தி மீது காரை விட்டு மோதி தள்ளியதும் தெரியவந்தது.
இப்ப தரேன் அப்ப தரேன் வந்துரும் வீடு வந்துரும் அலாட்மெண்ட் காப்பி, அப்புறம் இவங்களுக்கு கொடுத்தேன், சரவண பிரபு கொடுத்தேன், அவங்களுக்கு கொடுத்தேன், இவங்களுக்கு கொடுத்தேன், க இதுல சம்போர்ட்ல இருக்கவங்களுக்கெல்லாம் கமிஷன் கொடுத்துருக்கேன் பண்ணியிருக்கேன்னு சொல்லி எங்ககிட்ட ஒவ்வொரு தடவையும் பேசின ரெக்கார்டு, அப்புறம் பணம் எங்ககிட்ட வாங்கின வீடியோ எல்லாமே வச்சிருக்கோம். எங்களை தகாத வார்த்தையில லேடிஸ்ன்னு பார்க்காம ரொம்ப அசிங்க அசிங்கமா எங்களை பேசி ரொம்ப சித்திரவதை பண்ணி இப்போ இப்ப இடையில போய் அம்மா பணம் கேட்க போய் அம்மாவை அடிச்சு கார் விட்டு மேல இது பண்ணி பயங்கர பிரச்சனை பண்ணி விட்டுருக்காங்க.
காயமடைந்த ஆனந்தி திருப்பூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் நவீன்குமாரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.